எனதருமை துலாம் ராசி துலாம் லக்னம் சகோதர சகோதரிகளும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் கமெண்ட் ஷேர் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இருபத்தேழாம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பிலிருக்கின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு விதங்களில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. எதை செய்தாலும் நிதானத்துடன் செய்து அதில் வெற்றிகளை நிலைநாட்ட வேண்டுமென்ற எண்ணத்துடன் செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகையான காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு உறவுகளை விட்டு வெளியே சென்ற ஒரு சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு உறவுகளுடன் இணைந்து மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்வதற்கான யோகங்கள் இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் எதை செய்தாலும் சிந்தித்து திறம்பட செய்து வெற்றிகளை குவிப்பதற்கான யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. புதிய பல யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது. அதிலும் குறிப்பாக குருசந்திர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வார காலகட்டமாகவும் அமைகிறது. மேலும் இந்த வாரத்தில் சுக்கிரமங்கள யோகமும் சூரிய புதனாதிபத்தி யோகமும் பல்வேறு வகைகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் மிகச்சிறப்பாக அமைகின்றன. என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் புதிய மாற்றங்களும் குழப்பமான மனநிலையிலிருந்த சூழ்நிலையில் மிகச்சிறந்த மாறுதல்களாகவும் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக இந்த வார கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் முழுமையான சுபகிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் ராசிக்கு ஏழிலிருப்பதால் எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை மன நிறைவுடனும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மனதில் நேர்மறையான எண்ணத்துடன் அனைத்து காரியங்களையும் மேற்கொண்டு அவற்றில் நேர்மையான வழியில் செல்வ செழிப்புகளையும் முன்னேற்றங்களையும் குவிக்கக்கூடிய யோகங்களை மிகவும் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்பம் சார்ந்த சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக அமைகின்றன. நிதி நெருக்கடிகள் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் விலகி மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் நிதி சார்ந்த விஷயங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு.
பல்வேறு வகைகளில் புதிதாக பல சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு நடத்துவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக குருவின் அமைப்பு காரணமாக உள்ளது என்பதை தெளிவாக குரு உறுதி செய்கிறார். எனவே குடும்பத்தில் நீங்கள் நினைத்தபடியே பல்வேறு விதமான மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் கொண்டாட்டங்களும் நிறைந்த நிகழ்வுகளும் புதிய மாற்றங்களும் புதிய யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வார காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனிபகவானுடன் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிக வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றிகள் கிடைக்குமென்பதை தெளிவாக உறுதி செய்கின்றன. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஸ்தமஸ்தானத்தில் இதுவரை பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் பகவானும் மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிரமங்களயோகம் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாக சனி மற்றும் செவ்வாயின் இணைவு என்பது வரவேற்கத்தக்க அவ்வளவு சிறப்பான நல்ல அமைப்பு இல்லை. என்றாலும் இது பூர்வ புண்ணியஸ்தானம் என்பதால் குடும்பம் ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் விளக்கி நல்ல முன்னேற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாகத்தான் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த மாதிரியான கிரகநிலைகளின் கூட்டணி அதிலும் குறிப்பாக சனி பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாய் அவருடன் இணைவதால் வலுவிழந்து காணப்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. புதிதாக நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆனால் பஞ்சமஸ்தானம் என்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உட்பட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவானின் சுபபார்வை கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் கால்நடை வளர்ப்பு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சனி மிகவும் வலுவாக பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் தொழில் ரீதியான பணிகளில் தொடர்ந்து முன்னேற்ற வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட அனுகூலமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் உருவாகக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது.
எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கின்றன. எனவே புதிய முதலீடுகள் உள்ளிட்ட பணிகளை மிகச்சிறப்பாக மேற்கொள்ளலாம். உத்தியோகம் ரீதியாக குடும்பத்துடன் இணைந்து மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய புதிய படைப்புகளுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு மாறுவதற்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை பெறுவதற்கு யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்திலும் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனி போன்ற கிரகநிலைகள் மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சர்ப்பகிரகமான சாயாகிரகமான ராகுவுடன் இணைந்து புதனுடன் இணைந்து ராஜகிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்பதால் கண்டிப்பாக அசுர வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக கருதப்படுகிறது. பொதுவாக சூரியன் ராகு இணைவு என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை. என்றாலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்தில் இரு கிரகநிலைகளும் வலுவாக அதீத நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய நிலையாகத்தான் கோல்சார விதியாக கருதப்படுகிறது. எனவே மனதில் ஏற்படக்கூடிய கற்பனையான அச்சங்கள் மற்றும் மறைமுக சூழ்ச்சிகள் போன்றவற்றிலிருந்து விலகுவதோடு மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்களை அடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. புதிதாக பல பணிகளை சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும்போது பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக ராகுகேதுக்களாகத்தான் பார்க்கப்படுகின்றன. ஏனெனில் ராகுகேதுக்களின் பழிவாங்கல் காரணமாகத்தான் இதுபோன்ற கிரகநிலைகள் ஏற்படுகின்றன. இருந்தாலும் கூட தற்போது ராசிக்கு ஆறாமிடத்தில் இணைவதால் கண்டிப்பாக பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளில்லை. நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறுமென்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் இந்த வார காலகட்டத்தில் சூரிய புதனாதிபத்தியோகம் நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு வகைகளான தடைகளிருந்தாலும் அவற்றை சாமர்த்தியமாக சாணக்கியனாகவும் சத்திரியனாகவும் எதிர்கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது.
ஞானகாரகரான மோட்சகாரகரான சர்ப்பகிரகமான கேது உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே எதிர்மறையான சிந்தனைகளும் கற்பனையான அச்சங்களையும் உருவாக்குவது மட்டுமில்லாமல் விரய செலவுகளை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையான அமைப்பில் கேது இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. எதை செய்தாலும் அந்த செயலின் விளைவை கருத்தில் கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் முடிவு எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சாயாகிரகமான கேது உறுதி செய்கிறார். மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். பல்வேறு வகையான மனப்போராட்டங்கள் விலகி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை ஷேர் செய்வது மட்டுமல்லாமல் தயவு செய்து நமது சேனலில் மெம்பராக சேர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் என்ற ஐகானை அழுத்தி அதில் வரக்கூடிய ஆப்ஷன்களை பூர்த்தி செய்து தயவு கூர்ந்து நமது சேனலில் சேர்ந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் நமது சேனலில் சேர்ந்து கொண்டால் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் உதவிகரமாகவும் உங்களுக்கான வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செய்வதற்கு ஊக்கங்களை அளித்ததாகவும் இருக்கும்.